எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல காலாந்தக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மிருகண்ட முனிவரின் மனைவி பெயர் மருத்துவதி. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப காலமா புத்திர பாக்கியம் கிடைக்கல. இதனால ரெண்டு பேரும் கயிலையில் வாழும் கருணை கடலாகிய சிவபெருமானை போற்றி புத்திர பேரு கிடைக்கணும்னு மனமுருக வேண்டாங்க. இவங்க துயரை போக்க எம்பெருமான் திருவுள்ளம் கொள்றாரு. அன்றிரவே மிருகண்ட முனிவரின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தீய குணங்களும் அறிவாற்றலும் இல்லாத 100 வயது வரை வாழக்கூடிய புத்திரன் வேண்டுமா, அல்லது அறிவாற்றலும் பக்தி ஸ்ரத்தையும் நிரம்பிய 16 வயதே ஆயுட்கொண்ட ஒரு மகன் வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. நல் அறத்தையே நெறியாக கொண்டு வாழ்பவர் மிருகண்ட முனிவர். அப்படி இருக்கும்போது தீய புதல்வன் வேணும்னா கேட்பாரு? இல்ல, 16 வயது ஆயுட்காலம் கொண்ட பக்தியும் அறிவாற்றலும் மிக்க ஒரு மகன் போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு இறைவனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஆசீர்வதிச்சுட்டு மறைஞ்சிடுறாரு. இறைவனுடைய திருவருளின் ஆணைப்படி மருத்துவதி அம்மையாருக்கு அறிவாற்றல் நிறைந்த கருவினிலேயே திருவினை கொண்ட ஒரு அற்புதமான குழந்தை பிறக்குது. ரெண்டு பேரும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாங்க. இறைவன் அருளினால கிடைத்த குழந்தையினால இரட்டிப்பு மகிழ்ச்சி அவங்களுக்கு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. சிறு வயது முதலே மார்க்கண்டேயன் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் கொண்டிருக்கான். அறிவாற்றலும் சிவபக்தியும் இணைஞ்சிருக்குன்னு அவனோட பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி. 16 வயது அவனை நெருங்கி வர்றப்பதான் அவங்களுக்கு ஒரு பயம் வருது. அருமை மகனை பிரிய போறோமே அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப துயரப்படுறாங்க. அன்பும் அறிவும் பாசமும் ஒழுக்கமும் நிறைந்த மகனை எந்த பெற்றோர்கள் தான் இழக்க விரும்புவாங்க? தீயவனா மகன் இருந்தா கூட பெற்றெடுத்த பிள்ளை இறந்து போறத யாராலும் தாங்கிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மார்க்கண்டேயன் போன்ற மகனை இழப்பதெண்ணி ரொம்ப துயரப்படுறாங்க. இதை பார்த்த மார்க்கண்டேயன் பெற்றோர்களின் துயரத்திற்கான காரணங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். மார்க்கண்டேயனுக்கு 16 வயது முடியுது. மார்க்கண்டேயன் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வழக்கம் போல sivan கோவிலுக்கு போய் சிவபெருமானின் சன்னதியில எம்பெருமானுக்கு பூஜை செஞ்சிட்டு இருக்கான். அப்போ யமதர்மராஜாவின் தூதுவர்கள் எம்பெருமானின் ஆலயத்துக்கு வர தயங்கி நிற்கிறாங்க.
இத பார்த்த யமதர்மராஜா கடமையை செய்யறதுக்கு தயங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவரே சன்னதிக்குள்ள போய் மார்க்கண்டேயன் மேல பாசக்கயிறை வீசுறான். உடனே மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை தழுவிக்கிறான். அப்ப கூட யமதர்மராஜா பின்வாங்காம மார்க்கண்டேயனை பாசக்கயிறால இழுக்கிறான். இத பொறுக்காத சிவபெருமான் சிவலிங்கத்திலிருந்து வெளியே வந்து யமதர்ம ராஜாவை தன்னோட காலால எட்டி உதச்சி தள்ளுறாரு. சிவபெருமானின் திருவடிகளால யமதர்ம ராஜாவோ யமலோகமே போயிடுறாரு. மார்க்கண்டேயனுக்காக காலனையே காலால உதச்சி உயிரை மாய்த்த காரணத்தால இறைவன் காலாந்தக மூர்த்தி என்ற பெயரை பெறாரு. யமனே இறந்ததுனால இறப்பு என்ற செயல் நடக்கல. யமன் இருந்தா தான் உலகம் சமநிலையில இருக்கும். பிறப்பவர்கள் எல்லாம் இறப்பின்றி வாழ்ந்தா இந்த நில உலகத்துல நிற்பதற்கு கூட இடமில்லாம போயிரும். இதனாலத்தான் யமதர்ம ராஜாக்கு உயிரினை பறிக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. யமதர்மராஜா தன்னோட கடமையை செய்யறது தப்பு இல்லை. ஆனா எம்பெருமானின் ஆலயத்துக்குள்ளேயே அத்துமீறி நுழைந்து அவரோட பேர் அன்புக்கு உரியவனான மார்க்கண்டேயன் உயிரை பாசக்கயிறால இழுத்ததுதான் தவறு. கடமையா இருந்தா கூட அதுக்கான இடம், பொருள், ஏவல் இதையெல்லாம் பார்த்துதான் அந்த கடமையை நம்ம செய்யணும். விதி, கடமை, காலம் இதையெல்லாம் தாண்டிய பரம்பொருள் சிவபெருமான். அவரோட சன்னதிக்குள்ள பாசக்கயிறோட நுழைந்ததே குற்றம். இறைவனின் அன்பு குழந்தையான மார்க்கண்டேயன் மீது பாசக்கயிறை வீற்றியது இரண்டாவது குற்றம். பாசக்கயிறு தன்னை நோக்கி வருதுன்னு தெரிஞ்ச மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருக்கான். அதுக்கப்புறமும் பாசக்கயிற்றால உயிரை இழுத்தது மிகப்பெரிய குற்றம். அதனாலதான் யமதர்மராஜா உயிரை இழக்க வேண்டியதா போச்சு. யமதர்மராஜா இறந்ததுனால பூமாதேவி பூமியில பாரத்தை சுமக்க முடியாம சிவபெருமான் கிட்ட இறப்பு தொழில் ஸ்தம்பித்து போனதுனால நான் உயிர்களின் பாரத்தை தாங்க முடியாம திணறுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவபெருமான் மனமிறங்கி யமதர்மராஜாவை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். மேலும் மார்க்கண்டேயன் என்னைக்கும் 16 வயது நிரம்பிய சிரஞ்சீவியா இருப்பான்னு எம்பெருமான் அவனுக்கு வரத்தையும் அளிக்கிறார். தன்னோட பக்தியாலும் அறிவாற்றலாலும் என்றும் 16 என்ற சிரஞ்சீவி பட்டத்தை பெற்றார் மார்க்கண்டேயன்.
இந்த திருமூர்த்தியின் திருக்கோலம் நமக்கு உணர்த்துற பாடம் என்ன அப்படின்னா, கால நேரம், விதி, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் தான் சிவபெருமான். அந்த மெய்ப்பொருளை எதுவும் கட்டுப்படுத்த முடியாது. அவரோட அருளை தடுத்து நிறுத்துற சக்தி ஈரேழு 14 உலகத்துக்கும் இல்லை. சிவனை பக்தியோடு வணங்குபவர்களை காலனுடைய கரங்கூட தீன்றதுக்கு அஞ்சுமாம். நம்ம எல்லாம் இந்த உலகத்துக்கு அனுப்பி இருப்பவர் சிவபெருமான் தான். இந்த உலகம் அப்படிங்கிறது நம்மோட பயிற்சி கூடம். இந்த பயிற்சி கூடத்துல நம்ம மிகச்சிறந்த பயிற்சியாளரா இருக்கணும். அதாவது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை விடாம தழுவிக்கிட்டது போல நாமும் உலக கடமைகளை செஞ்சுக்கிட்டே இறைவனையும் விடாம பத்தி கொள்ளணும். அப்படி செஞ்சா எந்த ஆபத்தும் நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த காலாந்தக மூர்த்தி தத்துவம். பேரருள் கொண்ட இந்த காலாந்தக மூர்த்தியை திருக்கடவூர்ல நம்ம தரிசிக்கலாம். இப்போ 7ஆம் திருமுறையில சுந்தரர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். அன்றால் இந்நிழற்கீழ் அறம் நால்வர் கருள் புரிந்து கொன்றாய் காலனுயிர் கொடுத்தாய் மறையோனுக்கும் மான் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் என்றாதை பெருமான் எனக்கார் துணை நீயலதே. அதாவது மான் கன்று பொருந்திய கையை உடையவனே, திருக்கடவூர் திருவீரட்டத்துள் எழுந்தருளியிருக்கின்ற என் தந்தையாகிய பெருமானே, நீ அன்று ஆலமர நிழலின் கண்ணிருந்து நால்வர் முனிவர்களுக்கு அருள் செய்து காலன் உயிரை கொன்ற வன் செயலையும் செய்தாய். மார்க்கண்டேயனான அந்த அந்தணச் சிறுவனுக்கு முடிவில்லாத வாழ்நாளை கொடுத்தாய். இன்ன தன்மையை உடைய நீ அல்லது வேறு யாவர் எனக்கு துணை? இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருக்கடவூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.